அனைவருக்கும் வணக்கம். நான் PU Venkatesan, Chennai Mogappair மேற்கு. இன்றைக்கி உயர்நீதிமன்றத்தில் 10/11/2019 நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு சம்பந்தமான விசாரணை. இந்த விசாரணையை நீதிபதிகள் MS Ramesh, Sundarmohan ஆகிய 2 நீதிபதிகள் விசாரித்தாங்க. விசாரித்த உடனே வந்து 4 பேர் நீதிமன்ற அவமதிப்பாளர்கள் கண்டெம்னர். அதில் வந்து 3வது கண்டெம்னர் ரகுபதி என்றவர் வரல, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அதை நான் நீதிபதி கிட்ட சொன்னேன். இந்த மாதிரி 3வது கண்டெம்னர் வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வரல அப்படின்னு சொன்னேன் நான். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னா என்ன குற்றச்சாட்டு அப்படின்ற மாதிரி சொல்லி எங்களுக்கு வந்து உயர்நீதிமன்ற நிர்வாக கையெழுத்து போட்டு ஒரு பெட்டிஷன் காப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி 2019லேருந்து 10 மனு கொடுத்துருக்குறேன். இன்றைக்கி தேதி வரைக்கும் கிடைக்கல. அதை வந்து இந்த நீதிமன்றம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். உடனே அரசாங்க தரப்பு அட்வொகேட்டு கார்த்திக் ரங்கநாதன் அப்படின்றவர் 4 பேர் ஆஜரானால் நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னார். இப்போ என்னுடைய கருத்து என்னன்னா, அது வந்து இன்றைக்கி ஒரு மனு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் நான். அந்த மனுவை நீதிமன்றத்தில் கொடுத்தேன். இந்த மனுவை தான் நீதிபதி கிட்ட கொடுத்தேன். இதில் என்ன சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, demand petition filed by the second contemnor in the hearing dated 12/6/2024 seeking the petition copy containing the charges levelled against him which are prepared and signed by the above petitioner for the above case. அதாவது 10/11/2019 மனுதாரர் யாருன்னு பார்த்தா உயர்நீதிமன்ற நிர்வாகம், நான் வந்து எதிர் மனுதாரர் கண்டெம்னர். இப்போ என் மேலே மனுதாரர் உயர்நீதிமன்ற நிர்வாகம் வந்து குற்றச்சாட்டு வச்சுருக்கிறாங்க, நீதிமன்றத்தை அவமதிச்சிட்டா அப்படின்ட்டு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த குற்றச்சாட்டை வந்து எழுத்து வடிவமாக கொடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. ஆனால் இன்றைக்கி தேதி வரைக்கும் கொடுக்கல. 2019லேருந்து இன்றைக்கி தேதி வரைக்கும் 10 மனு கொடுத்துருக்குறேன் நான். பெட்டிஷன் காப்பி கொடுங்க, என் மேலே என்ன குற்றச்சாட்டுன்றது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வரைக்கும் கேட்டுங்க, கொடுக்கல. இதுக்கு தான் அவர் வந்து நீங்கள் அரசு தரப்பு அட்வொகேட் என்ன சொல்கிறார் அப்படின்னா, 4 பேர் ஆஜரானால் நாங்கள் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம், குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நான் இதில் அடிப்படையில் சொல்ல வேண்டியது என்னன்னா, என்னுடைய கருத்து இது வந்து 28/3/2019 ROC number 93979/2016/B3 அப்படின்ற வகையில் அவங்க வந்து உயர்நீதிமன்ற நிர்வாக நீதிபதிகள்லாம் கலந்து ஆலோசித்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கணும்னு முடிவு எடுத்திருக்கிறாங்க 28/3/2019.
அன்னைக்கு தேதியிலேயே நீதிமன்ற அவமதிப்பாளர்கள் மேலே என்ன குற்றச்சாட்டுன்னு கையில் இருக்கும்போது அதை வந்து இந்த நீதிமன்ற அவமதிப்பாளருக்கு விசாரணைக்கு கூப்பிடும்போது நோட்டீஸ் அனுப்பும்போது அந்த நோட்டீஸும் கூடவே கொடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கொடுக்காம அவங்க காலத்தை ஓட்டுறாங்க. அதாவது அவங்க என்னன்னா நீதிமன்ற நீதிபதிகளுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, அவங்க ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அதுக்கு நம்ம பயந்துக்கிட்டு மறுப்பு தெரிவிச்சோம்னாக்க மன்னிச்சுட்டு விட்டுறோம் அப்படின்வாங்க. அதை நான் மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டேன், நான் சொன்னது தான் நியாயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்த்து உண்மையை சொன்னோம்னாக்கா உடனே வந்து நீதிமன்றத்தை அவமதிச்சுட்டாருன்னு சொல்லிட்டு தண்டனை கொடுக்கறது. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, எங்கள் எழுத்துப்பூர்வமாக குற்றச்சாட்டு என்னன்னு எழுத்துப்பூர்வமாக கொடுத்து அதுக்கு எதிர்மனுதாரர் அல்லது நீதிமன்ற அவமதிப்பாளர்கிட்ட இருந்து பதில் வாங்கிக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் தண்டனை கொடுக்கணும். ஆனால் அந்த மாதிரி ஒரு நடைமுறை இவங்க பின்பற்றுற மாதிரி தெரியல. இன்றைக்கும் நான் நீதிமன்றத்தில் நீதிபதிகள் MS Ramesh, Sundarmohan ஆகியோர் முன்னாடி நான் அதை தான் ஆர்கியூமெண்ட் பண்ணேன். என் மேலே குற்றச்சாட்டு இருக்குது, உயர்நீதிமன்ற நிர்வாகம் எதிர் மனுதாரர் அப்படின்னா எனக்கு கொடுங்க அப்படின்னு தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அடுத்த வாய்தா வந்து 10/7/2024 அன்றைக்கி தேதியாவது கொடுக்குறாங்களா அப்படின்னா கொடுக்கறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன் அப்படின்னா இதே MS Ramesh, Sundarmohan வேற ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு 142/2020 4/4/24, 22/4/24, 24/4/24 விசாரிச்சுங்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி மிரட்டி உருட்டி காரியத்தை சாதிக்கணும்னு விரும்புகிறாங்களே தவிர நீதிபதியாக நடந்துக்க விரும்பலை அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. ஆனால் நம்ம நண்பர்களுக்கு பொதுவாக சொல்கிறது என்னன்னா, நம்ம பக்கத்தில் நியாயம் இருக்கும் பட்சத்தில் எதுக்கும் தயங்காமல் பயப்படாமல் உள்ளது உள்ளபடி பேசணும், உள்ளது உள்ளபடி செய்யணும். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அதிகாரத்தில் இருக்கிறவங்க நம்ம மேலே பழி வாங்குறதுக்கு தண்டனை கொடுப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அந்த தண்டனை அல்லது அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து நம்ம பண்ண தப்புக்கு இல்லை, அவங்க பண்ண தப்பை மறைக்கிறதுக்கு அப்படின்றத நம்ம மனசில் வச்சுக்கிட்டு தைரியமாக உண்மையை பேச முன் வரணும் அப்படின்னு நண்பர்களுக்கு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. 10/7/2024 10/11/2019 வழக்குக்கு விசாரணை. இந்த இடையில வந்து நான் ஏற்கனவே ஒன்று சொன்ன பாருங்க, 142/2020 நாளைக்கு வருது. அந்த வாய்தாவில் நான் இதே மாதிரி இன்றைக்கி என்ன கோரிக்கை வச்சேனோ அதே மாதிரி கோரிக்கை தான் வச்சுருக்கிறேன். ஆனால் நீதிபதிகள் செவி சாய்க்கிறதா இல்லை. அந்த வழக்கில் நாளைக்கு அவங்க வந்து அதுமீறி என்ன தண்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாளைக்கு வந்து 142/2020 நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இதன் இடையில் வந்து நீதிபதிகள் சாத்தான்குளம் விஷயத்தில் நியாயமாக நடந்துக்கலை. 2 பேரும் இறந்ததுக்கு காரணம் நீதித்துறையை சேர்ந்த ஒரு நடுவர், சாத்தான்குளம் முன்னாள் நீதித்துறை நடுவர் சரவணன் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி கே சந்துரு, மதுரையை சேர்ந்த மனித உரிமை செயற்பாட்டாளர் ஹென்றி திபேன், இவங்கெல்லாம் வந்து சரவணன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. 3 பேர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்கிறாங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி. ஆனால் உயர்நீதிமன்ற நிர்வாகத்தில் இருக்கிற நீதிபதிகள் 2020லிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற நீதிபதிகள் சாத்தான்குளம் சரவணன் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன் வரல, தயங்குறாங்க, அவங்கள காப்பாற்ற முயற்சி பண்ணுறாங்க. இதன் அடிப்படையில் தான் 17/4/24 இந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி முகவரியிட்டு இந்த நீதிபதிகளுக்கெல்லாம் ஒரு லெட்டர் எழுதினேன். சாத்தான்குளம் மரணங்கள் விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னாக்கா அதில் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா நீதிபதிகளும் தேவடியா பசங்கள்ன்றது தான் என்னுடைய கருத்து அப்படின்ற மாதிரி சொல்லி உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு லெட்டர் கொடுத்துருக்கிறேன். அதனுடைய காப்பியை உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அது வந்து இது இந்த லெட்டர்லேயும் இன்றைக்கி கொடுத்துருக்கிற மனுவிலையும் அதை வந்து ஒரு இணைப்பாக போட்டிருக்கிறேன். 7வது இணைப்பு அதனுடைய இது பாருங்கள், 7வது அனெக்சர் 7 போட்டிருக்கிறேன் பாருங்கள். பாருங்க, இந்த விஷயத்துக்கு தான் வந்து அவங்க 3வது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கிறதா முயற்சி பண்ணிக்கிறாங்க. என்ன வேணாலும் பண்ணட்டும், இதுக்கு வந்து பதிலும் கொடுத்துருக்குறேன் நான். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.